உங்கள் Madurai Prasath பேசுகிறேன். நான் இப்போ உங்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோக்காண்டி நான் அதை பண்ணிகிட்ருக்கிறேன். இது என்ன அவேர்னஸ் அப்படின்னா உங்களுடைய அவேர்னஸுக்கு தான். இது வந்து இந்த அவேர்னஸ் நான் ஏன் இப்போ கொடுக்குறேன்னா, இதில் வந்து நான் பாதிக்கப்பட்டேன். ஏன் பாதிக்கப்பட்டேன்னு திரும்ப நான் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம சம்பாதிச்ச பணத்தை நம்ம வந்து பேங்க்கில் போட்டு எவ்வளோ பாதுகாப்பாக வச்சிட்ருக்குறோம். அதெல்லாம் மீறி நம்மளுடைய பணம் வந்து விரயமாக இன்னொருத்தர் கைக்கு போகிறதுக்கு நம்மளே காரணமாயிடக்கூடாது என்பதற்காக தான் நான் இந்த வீடியோ பண்ணுறேன். அப்படி என்ன தான் பாதிக்கப்பட்டாருங்க அப்படின்னு செஞ்சோம்னா, எனக்கு வந்து லாஸ்ட் வீக் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து என் ஃப்ரெண்டு அனுப்பிச்ச மாதிரி ஒரு மெசேஜ் வந்தது. அது என்ன மெசேஜ் அப்படின்னு பார்த்தா, RTO e challan, இந்த மாதிரி RTO e challan அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் வந்தது எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்தது. எனக்கு என்னன்னே தெரியல அது என்ன அந்த RTO e செலான்னா என்ன அப்படின்னு பார்த்தா, இப்போ நம்ம பைக் எடுத்துகிட்டு போனோம்னாச்சும் எங்கன்னா டிராஃபிக்கில் நிப்பாட்டிட்டோம்னாவே இல்லை சிக்னலை மீறிட்டோம்னாவே ஒரு ஃபைன் மாதிரி நமக்கு போடுவாங்க. அது மாதிரி நினச்சிட்டு அந்த ஆப்பு நினச்சேன் நான். சரி, அந்த ஆப்பினால் என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா உங்களோட டேட்டா ஃபுல்லாக திருடப்படும். யாரோ ஒருத்தர் கையில் உங்களுடைய டேட்டாஸ்லாம் போயிடும். அப்போ உங்களோட டேட்டாஸ் எல்லாம் போயிடுச்சுன்னா என்ன ஆகும், உங்களுடைய எல்லா பேங்க் அக்கௌண்ட்லேருந்து வங்கி கணக்குலேருந்து உங்கள் பணத்தை எடுக்கலாம், உங்கள் இமெயிலேருந்து பாஸ்வேர்டு எடுக்கலாம், உங்களுடைய ஃபுல் தகவலையும் யாரோ ஒருத்தர் சம் மேக்ஸ் இந்த ஆப்பில் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா, இதை டச் பண்ணிட்டீங்கன்னாவே போதும், இன்ஸ்டால் பண்ணணும் இல்லை, இந்த இது வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்தது அப்படின்னா அதை டச் பண்ணிங்கன்னா உங்களோட எல்லா டேட்டாவும் அவங்க எடுத்துருவாங்க. ஓகேங்களா? இது வந்து என் ஃப்ரெண்டு எனக்கு அனுப்பலை, அவருக்கு யாரோ வந்து அவன் ஃப்ரெண்டு குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு வந்து அவர் டச் பண்ண போய் எனக்கு வந்தது. எனக்கு வந்ததுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, நான் அதை பார்த்துட்டு அதில் டச் பண்ண உடனே என்ன ஆகும்னா, என்னுடைய குரூப்ஸுக்கு எல்லாத்துக்கும் போக ஆரம்பிச்சது. இது ஓப்பன் பண்ணும் போதே இன்ஸ்டால் பண்ணுற போதே டச் பண்ணாவே இன்ஸ்டால் ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, நம்முடைய ஃபோன் ஃபுல்லாக ஹேங் ஆயிடுது. ஹேங் ஆகிட்டு ஃபோன் வந்து ஹீட் ஆகுது, அப்படியே பயங்கர ஹீட் ஆயிடுச்சு ஃபோனு. டேட்டாலாம் அப்படியே போகிற மாதிரியே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 50-60% வந்து நம்மளோட பேட்டரியவே எடுத்துக்கிறது. அப்போ நம்மளோட எல்லா டேட்டாவும் எடுக்க ஆரம்பிச்சது. நல்லா ஞாபகம் வச்சுங்க, RTO e challan இந்த மாதிரி உங்கள் வாட்ஸ்அப்பில் உங்கள் ஃப்ரெண்டு அனுப்பிச்ச மாதிரியே வரும், அதை போட்டுறாதீங்க. ஓகேங்களா? அடுத்து SBI manager அப்படின்னு சொல்லிட்டு பேங்க் அக்கௌண்ட்லேருந்து ஒரு மெசேஜ் மாதிரி உங்களுக்கு வரும். இந்த மாதிரி SBI உங்கள் அக்கௌண்ட் வந்து ஃப்ரீஸ் ஆக போகுது, உடனே இந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணி உடனே ரெடி பண்ணுங்க அப்படின்னு வரும். இந்த மாதிரி ஆப் வந்தாலும் உங்களுடைய மொபைலில் வந்து வந்ததுன்னா போட்டுறாதீங்க. ஏன்னா இதுலேயும் மூலியமாகவே டேட்டாவை திருடப்படுறாங்க, பேங்க் அக்கௌண்ட்லேருந்து பணத்தை எடுக்கப்படுறாங்க, உங்களுடைய இமெயிலேருந்து பாஸ்வேர்டு எடுக்கப்படுறாங்க, உங்களுடைய ஃபோட்டோஸு, உங்கள் ஆதார் கார்டு எல்லாத்தையும் இதில் எடுத்துடுறாங்க. ஆனால் உங்கள் ஃப்ரெண்டு யாரும் அனுப்ப மாட்டாங்க, உங்கள் ஃப்ரெண்டு அனுப்பின மாதிரியே தான் வருது அது. ஓகேங்களா? இந்த ரெண்டு ஆப்பையும் பார்த்துக்குங்க, RTO e challan, SBI bank manager அப்படி. இந்த ரெண்டு ஆப்பையும் யாரும் தயவு செய்து உங்கள் ஃபோனில் வந்து போட்டுறாதீங்க. போட்டிங்கன்னா உங்களுடைய டேட்டாஸ் எல்லாமே திருடப்படும், உங்களுடைய ஃபோனில் இருக்க எல்லாமே, பேங்க் அக்கௌண்ட், இப்போ ஃபோன் புக்கில் இருக்கிற எல்லா contacts, photos, videos, Aadhaar card, voter ID, gas bill எல்லாத்தையும் எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. சமீபத்தில் இந்த ஆப் மூலியமாக கிட்டத்தட்ட 3000 கோடி வந்து டிஜிட்டல் திருட்டு போயிருக்கு அப்படின்னு சொல்லி நியூஸ்லலாம் வந்திருக்கு. நல்லா அவேர்னஸாக இருந்துக்குங்க. எந்த ஒரு ஆப்பையும் வாட்ஸ்அப்பில் வந்ததுன்னா, ஃப்ரெண்ட் அனுப்பிச்சிருக்காங்கன்னு சொன்னாங்கன்னா இன்ஸ்டால் பண்ணாதீங்க. ஓகேங்களா? நன்றி, நன்றி, நன்றி. இதை வந்து நீங்கள் எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அலர்ட்டாயிருங்க. ஏன்னா நம்ம டேட்டா போயிடுச்சுன்னா திரும்பி கிடைக்காது. நம்மளுடைய பணம் போச்சுன்னா திருப்பி கிடைக்காது. சைபர் கிரைமில் போட்டிங்கன்னா ரொம்ப நாள் ஆகும். அதனால் யாருமே வந்து இந்த மாதிரி ஆப்புங்களை தயவு செய்து உங்கள் ஃபோனில் போடாதீங்க. நன்றி. இதை வந்து ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் அவேர்னஸ் ஆகிடுங்க. Thank you.